Honda City V இது 2015-16 மாடலு. இதோட இன்ஜின் டைப் பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டர் இன்ஜின் வரும். 1.5 லிட்டர் 4 சிலிண்டர் அந்த இன்ஜின் டைப் வரும். இது வந்து உங்களுக்கு டீசல் வேரியண்ட்டு. வண்டியில் உங்களுக்கு வந்து 2 ஏர் பேக்கு, ABS, அப்புறம் reverse camera, power steering, power window அது எல்லாமே வந்துடும். உள்ளே வந்து சீட்ஸுமே நல்லா குவாலிட்டியில் இருக்குது. நல்ல சீட்ஸ் தான் போட்டிருக்காங்க. டயரும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் ஒரு 5 பேர் தாராளமாக உட்காந்துட்டு போகலாம். அந்தளவுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த வண்டியை பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி நிறையா பேர் நம்மள்கிட்ட கேட்டிருந்தீங்க Honda City வேணும்ட்டு. அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வண்டி 2 ஓனர் யூஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி மொத்தமாக வந்து 1,35,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியோட ஃபுல் சர்வீஸ் ரெக்கார்டுமே இருக்குது. இந்த வண்டிக்கு உங்களுக்கு வந்து ஃபேன்சி நம்பரே கொடுத்துருக்காங்க. ஃபேன்சி நம்பர் வந்துடும். அப்புறம் இந்த வண்டியோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 15 to 20 தரும். லாங் டிரைவ் எடுத்துகிட்டு போகிறதுக்குலாம் இந்த வண்டி ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். டாக்ஸி பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கும் கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். இந்த வண்டியில் இந்த வண்டி லான்ச் ஆனப்பே ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நீங்களே நெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்புறம் இந்த வண்டியோட ப்ரைஸிங், இந்த வண்டி வந்து கஸ்டமரோட வண்டி தான். அவங்க கேட்குற ப்ரைஸிங் பார்த்திங்கன்னா 5,80,000 கேட்குறாங்க. விருப்பம் உள்ளவங்க வந்து நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.